பிரியா போயிடுச்சுடா. இருடா இருடா இருடா, வேணா திருப்பி கீழே போய் பார்க்குறேன். உன்னோட மெசேஜ் வந்து அவ அப்படி சொன்னதும் நான் பயந்துட்டேன்க்கா. உங்க நம்பர் கொடுங்க சொன்னேன், யாருக்கும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன் சொல்லி நோட் கட் பண்ணிட்டாக்கா. அவன் அப்படி சொன்னதும் நான் பயந்துட்டேன். உங்க நம்பர் கொடுக்க சொன்னேன், யாருக்கும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நோட் கட் பண்ணிட்டான். இன்னொரு நம்பரா? என் நம்பரை வந்துட்டு நான் கொடுக்கவே இல்லையேம்மா பிரியா. சுமி டாடி மாதிரி பேஸ் சூப்பராக இருக்குன்னு ரகசியம் என்ன சுமி? என்னது? ம் கார்த்தி வெரி பேட் அக்கா. என்ன மறந்து அந்த நயாஸ் அப்படி சொல்லக்கூடாது தம்பி. ஏன்பா அப்படி சொல்றீங்க? மாமா நம்பருக்கு நார்த் இந்தியன் தான் இந்த டைம் லைவ் போட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் போடாங்க ப்ளீஸ். வீட்டில் வேலை இருந்தால் பாருங்க, நான் தூங்கணும். யாஷ் நீங்கள் தாராளமாக தூங்குங்க. உங்கள் தூக்கத்தை கெடுத்தல நாங்கள் ஒன்றுமே லைவ் வரல. நார்த் இந்தியன் லைவ் பண்ணாங்க, நீங்கள் அங்கே தானே போய் கமெண்ட்ல சொல்லணும் சொல்லுங்க. நம்ம என்ன கமெண்ட்ல அப்படி நம்ம லைவ்ல என்ன அப்படி தப்பாக பண்ணிட்டோம் நீங்கள் வந்து இந்த கமெண்ட் போடுறீங்கன்னு எனக்கு தெரியல. எனிவே நீங்கள் சொன்னது க மரியாதையோடு இருந்ததால் நானும் உங்களுக்கு மரியாதையாக பதில் சொல்கிறேன். போய் தூங்குங்க. சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம். சார் அவங்களாம் கேட்க மாட்டாங்க சார், அப்படிதான் பண்ணுவாங்க சார். விட்டு தொலைவோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்? ஹாய் அக்கா, ஹாய். ஆமாம் ஆமாம் பிரியா, மாமா கிட்ட தான் பேசிகிட்டு இருப்பான். இன்ஸ்டால தான் ஜென்ரலாக பேசுவான். பொது ஐயம்மா இருக்கு. ஓ, அவங்க பேர் ஐயம்மாளா? ஓகே. குட் மார்னிங் அக்கா. இன்னைக்கு ரொம்ப சூப்பராக பேசுறீங்க. அப்படியே நயாஸ் கூப்பிட்டார். ஓ அப்படியே சொல்றீங்க. ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன், யாரையும் எதுவும் பேசவே வேண்டான்ட்டு. மாம்சம் இன்னைக்கு என்ன என்ன சமையல் டாடி இன்னைக்கு வீட்டில்?
இன்னைக்கு சில்லி சிக்கன்.
சில்லி சிக்கன் செய்கிறாங்களாங்க.
ஏய் வாங்க.
இல்லை இல்லை, நான் எனக்கு புரியல. கார்த்தி என்ன சொன்னீங்க? நான் ஒன்றும் சொல்லலையே. நல்லம்மா சாப்பிட்டீங்க.
வாங்க மேல வா. கதவு
ஹாய்ப்பா.
நீங்க சாப்பிட்டாச்சா? நயாஸ் என்ன சாப்பிட்டீங்க?
போதுமா?
பிரியா என்னதான் ஆச்சு அவனுக்கு? நான் சொல்லு, நான் கேட்குறேன்.
ராமுக்கு என் மேல கோபமா இருக்கு.
உன் மேல கோவமா? சரி நான் கேட்குறேன். ராம்கிட்ட நான் பேசுறேன் பிரியா, நீ ஃப்ரீயா விடு.
நம்ம சப்போர்ட் பண்றது இல்ல, அதான் ராமுக்கு.
டேடிமா சரின்னு ஒரு தம்பிக்கு சில்லி சிக்கன் தருவியான்.
ஓகே, வாப்பா வாப்பா, உனக்காக தான் வெயிட்டிங், வா.
தராங்களா மாமா, வாங்கிக்கோங்க. Okay, good night Karthi, thank you so much, bye bye, take care. அவங்கள ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்காங்க. அவங்க ரொம்ப வேலை பார்த்ததால ஸோ அவங்களுக்கு பேக் பெயின் வந்துருச்சு. ஸோ ரெஸ்ட் எடுக்கணும், அதனால அவங்க ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்காங்க. பாப்பா இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு பாப்பா பாருங்க. பாப்பா ஹலோ சொல்லு பாப்பா. ஹாய் பாப்பா, ஹாய் சொல்லு. ஹலோ welcome சொல்லு எல்லாருக்கும்.
நீ குடிக்கிறேன்னு குடிக்கியா?
பாப்பா முழிக்காதடி. అవునమ్మా, ఈ అది రేపు అది అట్నే పెట్టే, రేపు రేపుకు నాకు కావాలి.
இது
సో ఇది రెడ్ ఉంది కదా, అది చేయిలో తనిగా వాష్ చేయాలి. ఇవి రెడ్
ஓகே ஓகே.
కొత్తవి. పీకేపి అమ్మ తానే అమ్మ తానే புரியல. சந்தோஷம். ஓகே அக்கா. நூறு ஓகேம்மா. ரஃபிகா நான் அங்குதான் இருக்கேன், இன்னும் சில்லி சிக்கன் வரவில்லை. அப்படியா? ஐயோ, நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஃபோனில் கொட்ட முடியாதுல்ல.